வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோகுல். TVK கட்சி பொதுக்கூட்டம் வந்துட்டு 27/9/2025 அன்னைக்கு வந்துட்டு கரூர்ல நடந்துருச்சுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு ஒரு மாபெரும் துயரமான சம்பவம் நடந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 41 பேர் வந்துட்டு கூட்ட நெரிசல் வந்துட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்துட்டு எல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் பாதி பேர் வந்துட்டு தப்பு சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை, மற்றும் TVK வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்துட்டு தனியான ஒரு retired high court judge மூலியமா வந்துட்டு ஒரு குழுவா நியமிச்சு அந்த கேஸை விசாரிக்க சொல்லியிருந்தாங்க. நிறைய ப்ராப்ளம் நடந்திருக்கு. அங்க வந்துட்டு விஜய் மாநாடு அப்போ வந்துட்டு நிறைய ஆம்புலன்ஸ் வந்து இருந்திருக்கு, நடுவுல நடுவுல எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருந்திருக்கு, அங்க செருப்பு தூக்கி போட்டுருக்காங்க. இது எல்லாம் வந்துட்டு ஒரு கட்சியின் எதிர்கட்சியின் சதியா அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனா அதெல்லாம் பத்தி இப்ப பேசல. இப்ப ஹைகோர்ட் வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் நடந்துச்சு, எதனால வந்துட்டு இது வந்து பாதி விஷயம் வந்து TVK எதிராகவும் பாதி வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் இருக்கு. ஏன்னா வந்துட்டு TVK கட்சி மாநாடு வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய மாநாடும் ரெண்டு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அப்போ வந்துட்டு கவர்மெண்ட் பார்த்திருப்பாங்க, வந்துட்டு எவ்வளவு மக்கள் வந்திருப்பாங்க, விஜய் அவர்கள் வரான்னு சொல்லிட்டு பார்த்திருப்பீங்க. அப்புறம் ஏன் போலீஸ் இவ்வளவு குறைவா கொடுத்ததும், அது மட்டும் இல்லாம கரூர்ல வந்துட்டு ஸ்டேட் ஹைவேல கொடுத்தாங்க. யாராச்சும் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து ஸ்டேட் ஹைவே கொடுப்பாங்களா? அது எவ்வளவு ஒரு நேரமான பிளேஸ். அதாவது வந்து நார்மலான ஒரு பொலிட்டிஷியன் வந்தாலே அவ்வளவு கூட்டம் சேர்ற இடத்துக்கு வந்துட்டு நீங்க விஜய் அவர்கள் வராரு, அவர் யார்? ஒரு நடிகர், நடிகர் வராருனாலே நார்மலா கூட்டம் சேர்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு கட்சியின் தலைவராக இருக்கும்போது அங்க 10,000 பேர் வரான்னு சொன்னா கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கட்சி தலைவர் வந்தா 10,000 பேர் தான் வருவாங்களா? ஒரு நடிகர் வந்தா 10,000 பேர் தான் வருவாங்களா? நீங்க ஏன் வந்து நிறைய போலீஸ் ஃபோர்ஸ் போடல, அந்த இடம் ஏன் சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பக்கம் வந்துட்டு இன்ன வரைக்கும் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க வந்துட்டு கவர்மெண்ட் மேல தப்புன்ட்டு. TVK vijay அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, TVK vijay அவர்கள் வந்து தலைமை பண்பு வந்து சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா TVK vijay அவர்கள் தான் வந்துட்டு ஒரு கூட்டத்தை கூட்டுறாருன்னா அவங்க தான் வந்துட்டு பாதி பொறுப்பு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏன் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏன் சம்பவம் முடிஞ்சது, அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, 40 பேர் உயிரிழந்திருக்காங்க, ஏன் விஜய் அவர்கள் வந்து அந்த பிளேஸை விட்டுட்டு போனாரு? அவர் தானே எடுத்து தலைமை தாங்கி இருக்கணும். ஏன்னா உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க, அதாவது உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்கன்ற பட்சத்துல நீங்க தானே வந்துட்டு அதை எடுத்து பாத்துருன்னு சொல்லிட்டு அந்த குழு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மீட்டிங் முடிஞ்சிட்டு போறப்போ நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு போறப்போ வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு நீங்க பாத்திருப்பீங்க ரீல்ஸ்ல, ஒருத்தர் டயர்ல மாட்டி லைட்டா ஆக்சிடென்ட் ஆன மாதிரி உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல ஏன் விஜய் அவர்கள் வந்துட்டு வண்டி நிறுத்தவே இல்லை? அதுக்கு வந்துட்டு போலீஸ் அவர்களும் வந்துட்டு ஏன் அது மேல கேஸ் போடல, ஹிட் அண்ட் ரன் தானே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அந்த வண்டி மேல ஏன் கேஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு நேற்று ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்துட்டு தீர்ப்பு கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வண்டி சீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்துட்டு எந்தெந்த பொதுக்கூட்டத்துல வண்டி எடுத்துட்டு போறாரோ அந்த எல்லா வண்டியும் சீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம TVK கட்சியில இருக்க இப்போ முக்கியமான தலைவர் புசியானந்தா இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கு நிர்மல் குமாரா இருக்கட்டும், அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எல்லாம் தலைமறைவா இருக்காங்க. பட் ஏன்னா ஏன் தலைமறைவா இருக்கான்னு தெரியல, இவங்க தான் வந்துட்டு எல்லாம் எடுத்து செஞ்சிருக்கணும். பட் ஆனா ஒரு சம்பவம் நடந்துன்னு சொல்லிட்டு தலைமறைவா இருக்காங்க. அந்த ஹைகோர்ட் குழு நடந்த அறிக்கையில வந்துட்டு இதெல்லாம் வந்து வெளிவிட்டு இருக்காங்க வந்துட்டு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் கூட நடக்கும்போது செருப்பு யார் தூக்கி போடணும்னு சொல்லிட்டோம் அந்த கேஸையும் வந்துட்டு விசாரிக்க சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஏன் சரியான நடவடிக்கை எடுக்கல அதுவும் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஹைகோர்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கையில வெளியிட்டு இருந்திருக்காங்க. கவர்மெண்ட் மேலேயும் பாதி தப்பு இருக்கு, விஜய் அவர்கள் மீது பாதி தப்பு இருக்கு. பட் ஆனா விஜய் வந்துட்டு இப்ப ஜாமீன் வந்துட்டு அப்ளை பண்ணியிருந்தாரு, முன்ஜாமீன், அதையும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க ஹைகோர்ட் வந்துட்டு. அது மட்டும் இல்லாம சிபிஐக்கு பரிந்துரைக்க சொல்லி விஜய் அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, அதையும் வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து மதுரை டிஐஜி ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணி அவங்கள வந்து விசாரிக்க சொல்லியிருக்காங்க.
என்ன கேஸ் இது வந்து இன்னும் டீப்பா விசாரிங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை தாண்டி இப்ப வந்துட்டு இது வரைக்கும் நடந்தது வந்துட்டு கவர்மெண்ட் மேல பிரச்சனை, பட் டிவிகே மேல பிரச்சனை சொல்லி எல்லாம் பேசியிருந்தாங்க. இது வந்துட்டு ஹைகோர்ட் அவர்கள் வந்துட்டு விட்ட அறிக்கை. இந்த ஒரு சம்பவத்தை வந்துட்டு எல்லா கட்சிக்காரங்களும் வந்துட்டு அரசியலா மாத்திட்டு இருக்காங்க. இந்த இறப்பு வந்துட்டு அதாவது வந்துட்டு இப்ப டிஎம்கே அவர்கள் வந்துட்டு அன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது வந்துட்டு வித்தின் ஹாஃப் அன் அவர்ல எல்லாம் அங்க போயிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில இருந்து சாராயம் குடி செத்துருக்காங்க, நிறைய லாக்அப் டெத் நடந்திருக்கு, ரேப் கேஸ்லாம் வந்து நிறைய அட்டன் பண்ணி நிறைய இறந்திருக்காங்க. அங்கெல்லாம் வந்துட்டு ஒரு அரசியல்வாதிங்க யாரும் போய் விசாரிக்காம நிதி உதவி கொடுக்காம இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு கூட்டத்துல நெரிசல் வந்துட்டு பாதிக்கப்பட்ட உடனே எல்லா கட்சிகளும் உள்ள வராங்க. வந்துட்டு நான் நிதி உதவி கொடுக்குறேன், பிஜேபி இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி எல்லாரும் அறிக்கை விடுறாங்க, நான் 10 லட்சம் தரேன், 5 லட்சம் தரேன்ட்டு. ஒரு உயிரை வந்துட்டு இங்க ஓட்டா மாத்துறதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்காங்க வந்துட்டு. ஏன்னா டிவிகே கட்சி அவர்கள் நடந்தது ஃபர்ஸ்ட் நல்லா பேசினாங்க, விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசினாங்க. கடைசியா வந்து அது எல்லாமே ஓட்டா மாத்துறதுக்கு எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடப்பாடி பழனி அவர்கள் வந்துட்டு அவர் தான் முதல்ல ஆரம்பிச்சாரு வந்துட்டு ஒரு நல்ல அவர் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. பட் ஆனா எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரு சம்பவத்தை வந்துட்டு ஓட்ட மாத்த தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா வந்துட்டு ஏன் இவ்வளவு கூட்ட நெரிசல வந்துட்டு ஒரு தலைவரை பார்க்கணும்னு வந்து ஆசைப்படுறீங்க, இவ்வளவு பிரச்சனைகள் கூட வந்துட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆயிரம் தான் வந்துட்டு அவங்க பொதுக்கூட்டம் நடத்தினாலும் எந்த கூட்டம் நடத்தினாலும் நீங்க தான் உங்களோட உயிரை வந்துட்டு பொறுப்பா வச்சுக்கிட்டு ஒரு இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ஒர்ஸ்டா பண்ணிட்டு இருக்கீங்க. விஜய் அவர்கள் போனா வண்டி துரத்திட்டு போறது, அங்க ஏறுறது, ரஷ் பண்றது, ஏப்பா உங்களுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம தான் வந்து உஷாரா இருந்துக்கணும். பாருங்க, இப்ப அவங்கவுங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. இப்போ வந்துட்டு அவங்க ஓட்டுக்கோசரம் வந்துட்டு இப்ப டிவிகே வந்து அவங்க அப்போஸ் பண்றது, டிஎம்கே ஏடிஎம்கே அப்போஸ் பண்றது, நாம் தமிழர் கட்சி வந்துட்டு இவங்களை அப்போஸ் பண்றது, டிவிக்கு அப்போஸ் பண்றதும், நாம் அண்ணாமலை அவர்கள் வந்து டிவிக்கு அப்போஸ் பண்றது, இப்ப அவங்களுக்குள்ள மாத்தி அவங்க ஓட்டா கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உயிர் போனதுல யாரு? பொதுமக்கள். பொதுமக்கள் தான் வந்துட்டு நம்மளோட உயிரை வந்துட்டு பெருசா கன்சிடர் பண்ணிட்டு இந்த மாதிரி பொதுக்கூட்டத்தை போகும்போது சேஃபா போங்க. அந்த tvk கட்சி மாநாடு வந்துட்டு இன்னும் இன்னும் கேஸ் போயிட்டு தான் இருக்கு. இப்போ வரைக்கும் மட்டும் வெளியே இருக்கு. இதுதான் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends, bye.